நெக்ஸ்ட்டு சம் பார்த்திங்கன்னா தனி வட்டி. ஆண்டுக்கு வட்டி வீதம் ரெண்டு சதவீதம் வீதம் மூணு ஆண்டுக்கு தனி வட்டி ரூபாய் முந்நூறு கிடைக்குமெனில் அசலை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ தனி வட்டினாலே நமக்கு என்ன ஃபார்முலானா தனி வட்டி equal to P N R by hundred. பிங்கிறது அசல், என் வந்து ஆண்டு, ஆர் வந்து வட்டி வீதம். இப்போ நம்மகிட்ட என்ன கேட்டிருக்காங்கன்னா அசல் தான் கேட்டிருக்காங்க. தனி வட்டி கொடுத்துருக்குறாங்க. தனி வட்டி வந்து முந்நூறுரூவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பி வந்து கேட்டிருக்காங்க. ஆண்டு வந்து மூன்று ஆண்டு கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் பை ரெண்டு கொடுத்துருக்காங்க பை ஹண்ட்ரட். ஸோ இதை இப்போ நம்ம அடித்து போட்டோம்னா ஸோ நம்ம அடித்து போட்டோம்னா நமக்கு ஐயாயிரம் கிடைக்கிது. அப்போ நம்மளோட அசல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரம் அப்படிங்கிறதான் நம்மளோட ஆன்சர். அடுத்த கணக்கு பார்த்திங்கன்னா ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு பதினஞ்சு சதவீதம் வட்டி வீதம் மூன்று ஆண்டுகள் கழித்து நானூற்றி ஐம்பது தனி வட்டியாக செலுத்தினால் அசலை காண்க. அதே மாதிரி தான். ஸோ தனி வட்டினா என்ன ஃபார்முலானா P N R by hundred. So தனி வட்டி வந்து கொடுத்துருக்குறாங்க, நானூற்றி ஐம்பது ரூபா கொடுத்துருக்காங்க. பி வந்து அசல் வந்து நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ ஆண்டு வந்து மூன்று ஆண்டு கொடுத்துருக்காங்க. வட்டி வீதம் வந்து பதினஞ்சு சதவீதம் கொடுத்துருக்காங்க. ஸோ டிவைடட் பை ஹண்ட்ரட். இதை இப்போ நம்ம அடித்து போட்டோம்னா ஸோ இதை நம்ம அடித்து போட்டோம்னா இப்போ நமக்கு அசல் தான் தேவை. அந்த பி இந்த பக்கம் வச்சுட்டு ஸோ எல்லாத்தையும் ஒரே சைடு கொண்டு போயிருங்க. கீழே இருக்கிறது வந்து மேலே போயிடும், மேலே இருக்கிறது வந்து கீழே வந்துடும். ஸோ அடித்து போட்டிங்கன்னா ஆயிரம் ரூபாய் வருது. ஸோ உங்களோட ஆன்சர் என்னென்னா ஆயிரம் அப்படிங்கிறது தான் கரெக்டு. Thank you.